இந்த சாய் தேவன் உனக்கான வெற்றி வாக்கோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதையுமே சாதாரணமாக நினைத்து கடந்து விட்டாலே போதும், நமக்கு அங்கு எல்லாமே சகஜமாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. உனக்கான மகிழ்ச்சிக்கான காலம் வந்துவிட்டது. வரவேற்க தயாராக இரு. இந்த உலகில் ஒவ்வொருவரும் அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விதமாக செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அதில் ஒருவர் ஜெயித்துவிட்டால் இந்த உலகமே அவர்களை கொண்டாடுகிறது. அதேபோல் தோல்வி என்ற ஒன்று நிலை வரும்போது வசைப்பாடுகிறது. இது யதார்த்தமான உலகம்தான். இதை நீ அப்படியே புரிந்து கொண்டு நகர்ந்து கொண்டு இருந்தாலே போதும், உனக்கான பாதை எதுவென்று நீயே தேர்ந்தெடுத்து கொள்வாய். வெற்றியும் தோல்வியும் இரண்டையும் நீ மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எதையுமே சரிசமமாக எடுத்துக்கொண்டு உனக்கான விஷயத்தில் நான் சொல்லும் அடையாளத்தோடு ஒருவர் வந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்தப் போகிறார் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உன் கஷ்டங்கள் நிரந்தரமாகி விடுமோ என்றுதானே நீ யோசித்து கொண்டே இருந்தாய். உன் அப்பன் உன் கூட நான் இருக்கும்போது அப்படி நடக்க விட்டு விடுவேனாம்? கஷ்டங்களை கடப்பதற்கு நான் உனக்கு பதிலாக இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். என் பெயர் கொண்ட ஒருவரும் என் குணம் கொண்ட ஒருவரும் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் போது ஏன் யாருமே இல்லை என்று கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? யார் உன்னை காயப்படுத்தினாலும் யார் உன்னை விட்டு விலகினாலும் என்றுமே என்னை பற்றி நீ கரம் வந்தாயோ அன்று முதல் உனக்கானதை நான் முடிவு செய்துவிட்ட பிறகு உன்னை விட்டு விலகுவது என்று நான் நினைத்து பார்த்தது கூட கிடையாது. யார் எப்படிப்பட்டவர், எந்த கஷ்டமான நேரத்தில் யார் உன்னோடு பயணிக்கிறார்கள் என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் இந்த சின்ன சின்ன சோதனையை வைத்தேன். உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் இந்த விடியலை உனக்கு தந்து இருக்கின்றேன். நடப்பதை பார்த்து பயப்படாதே. மாற்றம் என்ற ஒன்று உனக்குள்ளே வந்திருக்கும் போது நீ எதை பார்த்து கண்கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் மாறக்கூடிய ஒன்றை தான் உனக்காக உன் கையில் கொடுத்திருக்கின்றேன். உன்னை வாழ்க்கையின் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல போகிறேன். இந்த நிலையற்ற வாழ்வில் நீ எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் கஷ்டங்கள் நிரந்தரமாகி விடுமோ என்றுதானே. அதை எப்படி உன் அப்பன் நான் உன் கூட இருக்கும்போது அப்படி நடக்க விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய்? கஷ்டங்களை கரைப்பதற்கு நான் உனக்கு பதிலாக இங்கு வேலை பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உனக்கு செய்து கொண்டிருக்கும் போது உனக்குள் முடங்கியிருக்கும் ஞானத்தையும் அறிவையும் புகட்டுவதற்குத்தான் உன் அப்பனானவன் இங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். என்றுமே நம்பிக்கையோடு செயல்படு. சில நேரத்தில் அறிவு சொல்வது கேட்பதா, மனது சொல்வது கேட்பதா என்று மிகப்பெரிய போராட்டத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றாய். அறிவையும் மனதையும் ஒன்றாக ஜெயிக்க வேண்டும் என்று.
நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் உன் வேலையில் இருந்து மட்டும் நீ சற்றுமே விலகி விடாதே. உன்னை பற்றி யோசிப்பதற்கு யாருமே இல்லை என்று தானே கண்கலங்கி கொண்டிருந்தாய். உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று தானே நீ நினைத்து கொண்டிருந்தாய். உனக்கு உதவி செய்வதற்குத்தான் நான் உனக்கான ஒருவனை அனுப்பி வைத்திருக்கின்றேன். இதோ அவரே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்து உன் வெற்றிக்கான தருணத்தையும் தருவதற்காக வந்திருக்கின்றார். உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்க அவரே உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது நீ எதற்காக காத்திருந்தாயோ அந்த விஷயம் வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான ஆறுதலையும் உதவியும் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றாய். நீயும் என்னை பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய். எனக்கு பிடித்த விஷயம் மட்டும் வெற்றி பெற முடியவில்லையே, குடும்பத்தில் எப்பொழுது பார்த்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும் என்று மன நிம்மதியின்றி தவிக்கின்றாய். அப்படி தவிக்கும் என் பிள்ளையே, இப்பொழுது ஆறுதல் சொல்வதற்கு அவரே உன்னை தேடி வரத்தான் போகிறார். வருவது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். நான் அனுப்பிய நபர் என்றால் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தானே போகிறான். அப்படிப்பட்ட நல்வுள்ளம் படைத்த ஒருவரைத்தான் என் பிள்ளைக்காக நான் அனுப்பி வைக்கப் போகிறேன். நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் இருக்கும் பட்சத்தில் உனக்காக ஒருவரை நான் அனுப்பியவரும் அப்படித்தானே உன்னை புரிந்து கொண்டவராக இருக்க வேண்டும். உன்னுடைய வெற்றி பயணத்தை அவர் முழுவதுமாக இணையும் தருணமாகத்தான் இருக்க போகிறார். இப்பொழுது உன்னை நினைத்த அந்த உறவை உன்னை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் நீ வெற்றி பெற வேண்டும் என்று என்னிடம் வேண்டிக் கொள்ளும் போது அதிலும் நீ மிகப்பெரிய இன்பத்தை தான் அடையப் போகிறாய். என் பிள்ளையே, நீ யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க விரும்பவில்லை. அப்படி இருந்தும் ஏன் இந்த பிரிவும் சோகமும் என்றுதானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை சுற்றி எப்படியாவது இந்த திட்டத்தை தீட்டிவிட்டு உனக்கான தோல்வியை உன் கையில் கொடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உன் அனைத்து மனவேதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் இந்த பௌதீக உடலோடு ஷீரடியில் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் இங்கு வியாபித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் வருகைக்கு எல்லைகள் இருக்க முடியாது. என்னை நினைவுடன் நானே அங்கே இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை தரத்தான் வந்து இருக்கின்றேன். கவலையை விடு. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் இங்கு நிறைய இருப்பதால் இங்கு நீ வந்திருக்கின்றாய். யார் ஒருவன் இந்த மசூதியில் காலெடுத்து வைக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது அல்லவா? எனவே நீ ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளில் இருந்து தாண்டி உனக்கான பாதையை தெளிவாக்கி உனக்கு வெற்றியின் சின்னத்தை மட்டும்தான் தரப்போகிறேன். நன்றி மறந்தவர்களை நினைத்து நினைத்து நிம்மதி இழந்து கொண்டு இருக்காதே. உன் உதவியை இங்கு மனிதர்கள் மறந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் நான் உன்னை காப்பதிலிருந்து விலகப் போவதே கிடையாது.
உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ திரும்ப திரும்ப சொல்லும் போதுதான் நல்லது நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். இப்பொழுது என் பிள்ளையின் நீண்ட நாள் கனவை நிறைவேற்றுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ கவலை போடும்போது அதை நிவர்த்தி செய்து என் கடமை பொறுத்திருந்து பார். இனி நடக்கப் போவதை பார்த்து உனக்காக நான் இங்கு புன்னகைக்கு காலமும் வரத்தான் போகிறது. ஏனென்றால் இந்த ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே என் பிள்ளைகள் என்னை தேடி வந்தார்கள். அந்த நல்ல விஷயத்தை உன் கையில் நான் கொடுக்கும்போது நானும் புன்னகைக்குத்தானே போவேன். என் பிள்ளையே, தினம் தினம் ஏதோ ஒரு வகையில் உனக்கான ஒன்றை பெற்றுக்கொண்டும் உனக்கான ஒன்றை இழந்து கொண்டும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் எதை பெறுகிறோம் எதை இழக்கிறோம் என்று உன் எண்ணத்தில் இருப்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதில்தான் உன் வெற்றி அமைந்து கொண்டு இருக்கின்றது. இன்று சில பேரோ சின்ன சின்ன சறுக்களுக்கு பயந்து கொண்டு இனி என்னால் முயற்சி செய்ய முடியாது என்று எண்ணிவிட்டு எடுத்த முயற்சியை கைவிட்டு விடுவதற்கும் இங்கு தயக்கமில்லாமல் என்னிடம் வந்து சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். புலம்பி தவிக்கிறார்கள். என் கண்ணின் மணியே, முயற்சி என்பது நீ ஆசைப்பட்டது உன் கையில் சேரும் வரை போராடித்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் அந்த விஷயத்தில் நாம் முழுமையான வெற்றியை பெற முடியும். ஒரு பொழுதும் இதை மட்டும் நீ மறந்து விடாதே. இப்பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் உன் மனம் எங்கெங்கேயோ சென்று கொண்டு இருக்கின்றது. வெளி பார்வைக்கு வேண்டுமென்றால் உன்னை சுற்றியுள்ளவர்களிடமும் உன் உறவுகளிடமும் நீ அன்பாக இருப்பது போல் தோன்றலாம். அவர்களும் உன் மீது அன்பாக இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் உனக்கு என்னதான் கவலை? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்தை நீ கண்விழித்து பார்த்து கொண்டு இருந்தாலே போதும். நம்மை சுற்றி எந்த உறவுகள் உண்மையாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பது தானாகவே புரிய வரும். எல்லா வசதிகளையும் கொடுத்து இருக்கின்றார், உனக்கு என்ன கவலை என்று சில பேர் உன்னை பார்த்து சொல்கையில் உன் கண்களில் நீர் வழிந்து அங்கு என்னை நோக்கி அப்பா என்று அழைக்கும் அந்த ஒரு தருணம் என் மனம் எவ்வளவு வலிக்கிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ எதற்கு ஏங்கி தவிக்கின்றாய் என்று எனக்குள் புரியத்தான் போகிறது. அப்படி இருந்தும் அமைதியாக இந்த அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றானே என்று எண்ணாதே. உனக்கு சில பாடங்களை கற்றுத்தரத்தான் இப்படி அமைதி காத்தேன். இப்போது எல்லாம் முடிந்து விட்டது. இனி நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். வாழ்வில் சந்திக்கின்ற ஒவ்வொருவரும் உனக்காக நான் அனுப்பப்பட்டவர்கள். வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று யாருமே இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மையும் தீமைக்கும் காரணம் உண்டு. உன் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. அதனால் பொறுத்திருந்ததெல்லாம் போதும். இனி வருகின்ற நிகழ்வையொட்டி உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது யாருமே இல்லை என்று கவலைப்படுவதை விட்டுவிட்டு யார் ஒருவர் உன்னருகில் இருந்தால் உனக்கான வாழ்க்கை நலம் பெறும் வளம் பெறும் என்று எண்ணிக்கொண்டு இருந்தாயோ அவரே உன்னை தேடி வரத்தான் போகிறார். என் பிள்ளையே, உனக்கான விஷயத்தில் நான் நல்லதை செய்து தருவேன். மனம் தளராதே. நடக்கவே நடக்காதா அப்பா என்று என்னிடம் கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டேதான் இருந்தேன். ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்றி உனக்கான நிரந்தரமான சந்தோஷத்தை தருவேன். அதுவரை அமைதி கொள். உன் கண்களில் வழியும் கண்ணீருக்கு விடை கொடுக்க இந்த சாய் தேவன் வந்து விட்டேன். உனக்கானவரும் உன்னிடத்தில் வந்து விட்டார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.